சந்திச்சதே இல்லை, பார்த்ததே இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் புத்தகம் மூலமாக நண்பர்களானாங்க, கடிதம் மூலமாக அந்த நட்பு தொடர்ந்துச்சு. ரெண்டு பேருடைய நட்பை பற்றிய காலத்தை வென்ற காவிய நட்புன்னு ஒரு புத்தகம் இருக்குது. நம்முடைய பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தா தெரியும். லியோ டால்ஸ்டாய்க்கு அண்ணல் காந்தியடிகள் ஒரு கடிதம் எழுதி கேட்கிறாரு, நீங்கள் எழுதின கட்டுரையை படித்தேன், உங்களுடைய புத்தகத்தை வாசித்தேன், கடவுளின் சாம்ராஜ்யம் உனக்குள்ளே இருக்கிறதுன்ற அந்த புத்தகத்தை வாசித்த பிறகு என்னையால் தூங்க முடியலை, நான் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே மட்டும் தொடர்ந்து இதுவரைக்கும் 40 முறை அந்த ஒரு புத்தகத்தை மீண்டும் மீண்டும் வாசித்திருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படி என்ன அந்த புத்தகம் உன்னைய மாற்றம் செஞ்சிச்சுன்றப்ப நிறைய அதில் நல்ல விஷயங்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த அகிம்சைன்ற கோட்பாடவே நான் அதுல இருந்தா எடுத்துக்கிட்டேன். நமக்கு ஒரு தீங்கு செய்தவனுக்கும் பதிலுக்கு நம்ம தீங்கு செய்யக்கூடாது, நன்மையே செய்யணும், பொறுமையை கடைபிடிக்கணும், மன தூய்மையோடு இருக்கணும், அதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் தான் என்னை கவர்ந்துச்சு. அதனால இனிமேல் நீங்கள் தான் என்னுடைய அரசியல் குரு, என்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளணும்னு அண்ணல் காந்தியடிகள் கடிதம் எழுதியிருக்காரு. அதுக்கு லியோ டால்ஸ்டாய் நன்றி தெரிவித்து எழுதி, நீங்கள் இந்த அளவுக்கு என்னை பாராட்டிருக்கீங்க, அந்த பாராட்டுக்கு தகுதியானவன் நான் கிடையாது, நான் எழுதின அந்த எல்லா விஷயமும் உங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது, உங்கள் நாட்டில் இருக்க நூலில் தான் அந்த கருத்தை எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறார். இந்திய தேசத்தில் தமிழ்னு ஒரு மொழி இருக்குது, அந்த தமிழில் திருக்குறள்ன்ற ஒரு நூல் இருக்குது, அந்த திருக்குறளில் இன்னா செய்யாமைன்ற அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்தில் இருக்க 6 குறட்பாக்களுடைய கருத்தை வச்சு தான் அந்த கட்டுரையே நான் எழுதினேன் அப்படின்னு லியோ டால்ஸ்டாய் சொல்லியிருக்காரு. திருக்குறளோட பெருமையை லியோ டால்ஸ்டாய் மூலமாக தான் அண்ணல் காந்தியடிகள் தெரிஞ்சுக்கிட்டார். இப்போ இதுலலாம் சிறப்பு கிடையாது இந்த நட்புலெல்லாம். திரும்ப அண்ணல் காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்கிறாரு, மீண்டும் சிறையில் அடைக்கப்படுகிறார். தென்னாப்பிரிக்காவில் அவர் சிறையில் இருந்தப்ப இந்தியாவில் இருந்த மாதிரி தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. தென்னாப்பிரிக்காவில் அவர் சிறையில் இருக்கார். சிறையில் இருக்கப்ப சிறை கைதிகள் ஒரு குறிப்பிட்ட பொருள்களை எடுத்து செல்லலாம் அப்படின்னு அங்கே ஒரு விதி இருக்குது. உங்களுக்கு முக்கியமான பொருள் எதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஜெயிலுக்கு கொண்டு வந்துக்கிறலாம்னு. அப்போ காந்தியடிகள் எழுதுனது அதில் என்ன எழுதினார் அப்படின்னா, எனக்கு புத்தகம் வாசிக்கிற பழக்கம் இருக்குது, அதனால் நான் இந்த ஒரு புத்தகத்தை கொண்டு வர்றதுக்கு எனக்கு அனுமதி தரணும், நான் சிறையில் இருக்கப்போ ஓய்வு நேரத்தில் அந்த புத்தகத்தை வாசித்துக்கிறேன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதுறதுக்கு எடுத்து வர்றதுக்கு அனுமதி கேட்டாராம். அந்த புத்தகம் எதுனா இந்த லியோ டால்ஸ்டாயோட புத்தகம் தான், கடவுளின் சாம்ராஜ்யம் உனக்குள்ளே இருக்கிறது. அந்த புத்தகத்தை ஜெயிலில் கொண்டு வர்றதுக்கு அனுமதி கேட்டு எழுதியிருக்காரு. அப்போ அந்த ஜெயிலர் கேட்டாராம், இந்த புத்தகத்தை நீங்கள் இது வரைக்கும் வாசித்ததே இல்லையா? இல்லை, நான் நிறைய முறை வாசித்திருக்கேன், 40 முறைக்கு மேலே வாசித்திருக்கேன், திரும்ப ஏன் இன்னொருக்கு அதை கேட்குறீங்க? எனக்கு எப்பெல்லாம் என்னுடைய மனதில் குழப்பம் ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் இந்த புத்தகத்தை நான் மீண்டும் வாசிப்பேன், ஒவ்வொரு முறை வாசிக்கிறப்போ இந்த புத்தகம் என்னோட பேசும், அதனால இந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்து வர்றதுக்கு அனுமதி தரணும்னு சொன்னாராம். அவங்களும் அனுமதி கொடுத்துட்டாங்க. ஜெயிலில் இருக்கப்பையும் திரும்ப பல முறை வாசித்திருக்காரு. கடைசி அந்த புத்தகம் யாருக்கு போய் சேர்ந்துச்சு அப்படின்னா, சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படுறப்ப அண்ணல் காந்தியடிகள் அந்த சிறைச்சாலையுடைய வார்டனை போய் பார்க்க போறாரு. பார்க்க போயிட்டு அந்த ஜே வாட்சன் அப்படின்றவர் அவருடைய பேர், அந்த வார்டன்ட்ட சொல்றாரு, நீங்கள் இங்கே இருந்த காலகட்டத்தோட உங்களோட பழகுனதுல எனக்கு ஒரு மிகச்சிறந்த நட்பு உருவாகியிருக்கு, அதனால இந்த நட்பின் அடையாளமாக நான் இதுவரைக்கும் வாசித்து வர அந்த புத்தகத்தை உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த டால்ஸ்டாயோட அந்த புத்தகத்தை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த சிறை